Welcome to studio news. இருக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற சில முடிவுகள் பார்த்தீங்கன்னா தவறாக போயிட்டுருக்கு. 53வது ஆண்டில் பார்த்தீங்கன்னா அதிமுக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. தென் மாவட்டங்களில் வீக்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி ஸோ ஒரு பொதுக்கூட்டம் போட்டிருக்காரு. அந்த பொதுக்கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சும்மா இல்லாமல் திமுக அட்டாக் பண்ணி பேசிக்கலாம், பாஜக அட்டாக் பண்ணி பேசிக்கலாம். சம்பந்தம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கிற வாக்கையும் பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டு போயிட்டாரு. சசிகலா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா டிடி தினகரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்சோந்திகள்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற வாக்கும் பார்த்தீங்கன்னா போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பேசுறது. ஸோ அந்த பக்கம் அந்த சமுதாய மக்கள் சேர்ந்த தலைவர்களை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பேசினா இருக்கிற வாக்கும் போயிருன்றதை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புரிஞ்சுக்காம வட மாவட்டங்களில் கொங்கு மண்டலத்தில் ஜெயிச்சா போதுன்ற நிலைமைக்கு தான் இப்போ அவர் இருக்காரு. ஸோ நம்மளுக்கு தெரியும், இப்போ செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா அதிக லெவலில் பார்த்தீங்கன்னா கட்சியில் கவனம் செலுத்துறதில்ல, அதிகபட்சமாக பாஜக அட்டாக் பண்ணி பேசிட்டு ஒரு பேட்டி கொடுத்து போயிடுறாரு. உதயகுமார்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த டோல்கேட் விஷயம், திருமங்கலம் டோல்கேட் அங்கே போய் உட்காந்துருவாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா விவி ராஜன் செல்லப்பா என்ன பண்ணுவார், அவர் மகனோட ஐடி விங்கோட பார்த்தீங்கன்னா ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்றாருன்னு அவருக்கு மட்டும் தான் தெரியும். அப்புறம் இருக்கும்போது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன்லாம் அடுத்த எலெக்ஷன் நிக்கலாமா வேணாமான்ற எண்ணத்துக்கே வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செயல்பாடுகள்ல அதிருப்தி. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சு போறோம் முடிவு பண்ணிட்டோம், அதனால தோக்க முடியாது. தென் மாவட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாம பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து இந்த 53வது ஆண்டு விழா வந்து அதிமுகன்ற ஒரு கட்சியை காலி பண்றதுக்கு உறுதி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2026ல ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி அழிச்சிட்டான்ற ஒரு பிம்பம் ஏற்பட்டு போயிடும். சீனியர்கள் ஜால்ரா போடாம பார்த்தீங்கன்னா அழிவு பாதைக்கு போற அதிமுக மீட்டெடுக்கணும், கட்சி மேல வந்து அக்கறை இருந்தா அதை செல்லணும் சீனியர்கள்ன்ற மாதிரி டிடி தினகரனுமே பேசியிருக்காரு. நம்மளுக்கு தெரியும், இப்ப கன்னியாகுமரியில பார்த்தீங்கன்னா தளவாய் சுந்தரம் நீக்கப்பட்டது மாவட்ட செயலர் பொறுப்புல இருந்து, இதெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. அவருமே பார்த்தீங்கன்னா மித்த மாற்று கட்சிக்கு, அதாவது திமுக கூப்பிட்டு இருக்காங்க, பாஜக கூப்பிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஸோ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை அவர் அங்கிட்டு போயிட்டாருன்னா சிக்கலா போயிடும் எடப்பாடி பழனிசாமிக்கு. ஏன்னா வந்து தளவாய் சுந்தரம்க்கு ஒரு வேளை பார்த்தீங்கன்னா மத்தியில வந்து டெல்லியில ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை உருவாக்கும் ஒரு சூழ்நிலை உருவாயிரும். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக தன் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு முதலமைச்சராக பார்த்தீங்கன்னா அவர் வந்து இவ்வளவு தூரம் 4.5 வருஷம் இருந்ததுக்கு தளவாய் சுந்தரம் தான் முக்கியமான காரணம் சொல்றாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி எடுக்கிற ஒரு சில தவறான முடிவுனால பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற அதிமுகல இருக்க பாதி உறுப்பினர்களே காணாம போயிடுவாங்க போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகல எடப்பாடி பழனிசாமி செய்யற நடவடிக்கைகள், தன்னோட மகனை பார்த்தீங்கன்னா வாரிசை களமிறக்கி விடுறது, வாரிசுகளை பேச்சை பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர்களை வந்து பண்ண வைக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிருப்திக்கு முக்கியமான காரணம் சொல்றாங்க. ஒரு பக்கம் வேலுமணியும் பார்த்தீங்கன்னா ஒரு எடப்பாடியோட ஒரு உரசல்ல தான் இருக்காரு. பட் வெளியே காமிச்சு காட்டியும் பட் உரசல்ல இருக்காரு. செங்கோட்டையெல்லாம் அமைதியாயிட்டார், நீங்க அதிலே பார்க்கலாம். சி.வி. சண்முகம் வட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சி.வி. சண்முகத்தை அட்டாக் பண்றதுக்கு ஒரு குரூப் இறக்கி விட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த 6 பேர் முன்னாள் அமைச்சர் போய் பேசுனாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கடி கொடுக்கானுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தென் மாவட்டங்களில் ஜெயிக்கணும்னா எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, ஓபிஎஸ், டிடி தினகரன் தயவு தேவை. ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணும். எடப்பாடி பழனிசாமி பூச்சலாக ஏற்றுக்கிட்டு அவங்க வர்றதா வரட்டுன்ற மாதிரி கண்டிஷன்லாம் போட்டால் அவங்க வந்துருவாங்க கேஷுவலாகவே. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம்னா, அவங்க இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க பக்கம் சாஞ்சிருவான்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு. எதுக்குன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலேயே வந்து செல்வாக்கு இல்லை. அதே மாதிரி எடப்பாடி ஜெயிக்கிறதே சிக்கலாகி போயிருன்றாங்க. ஏன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி 2021 சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியுது. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பாமக, பாஜக ஒரு கூட்டணி இருந்துச்சு. இந்த வாட்டி 2026லன்னா எதிர்கட்சி, அதாவது 2-3 சீட்டு கூட ஜெயிக்கிறது கூட கஷ்டம். தேனி, ராமநாதபுரத்துலாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ரொம்ப வீக் ஆயிடுச்சு. அதிமுகன்ற கட்சி தென் மாவட்டங்களில் இருக்கா இல்லையான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே எழ தொடங்கிருச்சு. அது மட்டும் இல்லை, மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொல்லிட்டு எம்பி எலெக்ஷன்ல எல்லாத்துக்கும் நாமத்தை போட்டு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாரு. ஸோ பொறுப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வேலை செய்யல, பூத் கமிட்டி அமைக்கலை. ஸோ தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் தேர்வு பார்த்தீங்கன்னா சொதப்பல், தன்னோட உறவினரை மாவட்ட செயலாளர் கொண்டு வரணுன்றது நினைக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா அன்ஃபேவராக போச்சு. மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சில விட்டமின் சி வந்து கொடுக்குற போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சு போச்சு, நம்ம எப்படி தான் தோல்வி தான் அடைய போறோன்ற மாதிரி. விட்டமின் சியும் இறக்கலை. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஒரு 7 இடங்கள் டெபாசிட் காலி. அந்த 7 இடங்கள்ல 5 இடங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் சொல்லும்போது தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா உறுதியாக தெரியுது எடப்பாடி பழனிசாமி ரொம்ப வீக்காக இருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஆதரவு கொடுத்த தென் மாவட்ட எம்எல்ஏக்கள், முன்னாள் மாஜிகள் கூட இப்போ கொஞ்சம் தயக்கம் காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தயக்கத்துக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகன் என்ன சொல்றாரோ அதை கேட்டுட்டு இருக்காரு. தன்னோட மகன் பார்த்தீங்கன்னா மிதுன் வந்து இப்ப அரசியல களம் இறங்க போறாரு. அவர் இப்ப கிழக்கு தொகுதியிலேயோ இல்ல தெற்கு தொகுதியிலேயோ பார்த்தீங்கன்னா சேலத்துல நிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படி நின்றுட்டாருன்னா கண்டிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா மேலும் சிக்கல். ஏன்னா அவங்க ஜெயிக்க வைக்கணும்ன்ற ஒரு கட்டாயத்துல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அவரை மகனை எம்பி எலெக்ஷன் அப்ப ஜெயிக்க வச்சிருந்தாரு. ஓபிஎஸ் ஜெயிக்க வைக்கிறாருன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமி தன்னோட மகனையும் ஜெயிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார் சட்டமன்ற தேர்தலில். ஆனா அந்த முயற்சி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பலன் அளிக்காது. ஏன்னா சொந்த கட்சிக்காரங்களே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓபிஎஸ் மகன் நிக்கிறாருன்னா எம்பி எலெக்ஷனுக்கு அப்போ ஒன்றிணைந்த அதிமுக அம்மா இருந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மகன்லாம் வந்து கட்சி பொறுப்புல வந்துட்டாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அம்மாவை பார்த்தீங்கன்னா யார் முதலமைச்சர் ஆக்குனது? அம்மாவால் ஓபிஎஸ் தான், எடப்பாடி பழனிசாமி கிடையான்ற மாதிரி இப்போ வந்து அழுத்தம் திருத்தமா எல்லா தொண்டர்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட ரிக்வஸ்ட் ஒரு தீர்மான கடிதம் எல்லாரும் மாவட்டந்தோறும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்ற மாதிரி. சசிகலா ஏதோ துரோகம் பண்ணிட்டாங்க, ஓபிஎஸ் துரோகம் பண்ணிட்டாங்க. ஸோ ஓபிஎஸ் வந்து கட்சியை விட்டு பார்த்தீங்கன்னா வெளியே துரத்துனது ஒரு போட்டி, ஓகே ரைட்டு.
சசிகலா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி கொடுத்துட்டு தான் போனாங்க, அவங்களுக்கு எதுக்கு துரோகம் பண்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஓபிஎஸ் சொல்லி தான் தர்மயுத்தம் நடத்தினாரு, சசிகலா வந்து வெளியேற்றுறாங்க. இப்போ ஓபிஎஸ்ஸே வெளியேறிட்டாரு, அப்ப சசிகலா உள்ள கொண்டு வந்து குற வேண்டியதானே எடப்பாடி பழனிசாமி? நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், ஓபிஎஸ் வந்து சசிகலா எதிர்த்தாரு, சசிகலாக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்தினாரு. இப்போ ஓபிஎஸ் வெளியேற்றிட்டீங்க, சசிகலா நல்லவங்க தானே, கொண்டு வர வேண்டியதுனா, உங்களுக்கு பதவி கொடுத்துட்டு போனவங்க தானே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி இல்லைங்க, சசிகலா ஒரு துரோகி, அவங்க வேலைக்காரி அப்படின்ற மாதிரி சொல்றது. அப்ப வேலைக்காரின்றவங்க காலில் விழுந்ததான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனாரா? இப்ப அவரே அவரை பார்த்தீங்கன்னா அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிறாரு, அவரே அவரை தாழ்த்திக்கிறான்ற மாதிரி ஒரு பேச்சும் அதிமுகல பார்த்தீங்கன்னா இப்ப பூதாகரமா பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி நெருங்கிய வட்டத்துல இருந்தவங்க கூட பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மா எப்படி பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் மறந்துட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிறான்ற மாதிரி வந்து விஷயங்களும் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ ராஜேந்திர பாலாஜியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிரி ஆயிட்டார். ராஜேந்திர பாலாஜி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட மோதல் பெரிய லெவலில் எந்த ஃபங்க்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி எடப்பாடி ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிறது இல்லை. ராஜவர்மனை 2021 சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு அவர் கட்சி மாறினாரு. ராஜேந்திர பாலாஜி அவர் முதல்ல அமமுக போனார். அப்போ அமமுக வந்து தூக்கிட்டு வந்து ஆர்பி உதயகுமார் எடப்பாடி அணி எடப்பாடிகிட்ட சந்திச்சு ஒரு சால்வையை போட்டு சேர்த்து விட்டார். இப்போ அங்கதான் சிக்கல். எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி மோதல். இப்போ ராஜவர்மன் நினைச்சால ஏன்ட கேட்காம எதுக்கே நினைச்சிங்கன்ற மாதிரி மாவட்ட செயலரா ராஜேந்திர பாலாஜி குரல் கொடுக்குறாரு. ராஜேந்திர பாலாஜி பார்த்தீங்கன்னா அவரை மாவட்ட செயலாளர் வந்து தூக்கி விட்டு ராஜவர்மனை போட்டலாமோன்ற எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கதா சொல்றாங்க. பட் அதெல்லாம் சாத்தியமா கேட்டிங்கன்னா துளி கூட சாத்தியம் நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா இப்போ இந்த எம்பி எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதிக இடங்கள்ல ஓரளவுக்கு ரொம்ப வந்து அதிமுக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா கூட்டணியோட அது வந்துட்டு விருதுநகரில் தான். அதே மாதிரி விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜி தோல்விக்கு முக்கியமான காரணம் ராஜவர்மன் அமமுக சார்பில் நின்றனால தான் பார்த்தீங்கன்னா அந்த அமமுக கட்சி தான் ஓட்டை பிரித்து பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜியோட தோல்விக்கு முக்கியமான காரணம் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.